அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை முதல் நாள் முருகனுடைய பாதத்தில் இந்த பொருளை வச்சு பாருங்க, உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். எப்படி நம்ம வேண்டுதல் வைக்க வேண்டும் அப்படின்னா, கார்த்திகை முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைய நாள் கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த நாளன்று பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடாக இருக்கும். சனிக்கிழமை அன்று நம்ம கார்த்திகை முதல் நாள் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த வழிபாடு செய்து பாருங்க. முருகனுக்கு வந்து 6 தீபம் ஏற்றணும். சரவணபவா கோலம் போட்டு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து 6 அகல் விளக்கு ஏற்றினாலே போதும். முருகனுக்கு வந்து 6 முகனுக்கு நம்ம 6 தீபம் ஏற்றுவது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தன்று 6 தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு பிடித்த நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்துக் கொள்ளலாம் இறைவனுக்கு. ஓம் சரவணபவாய நமக அந்த மந்திரத்தை 6 முறை சொல்லிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு வெற்றிலை, நல்ல வெற்றிலையை எடுத்துக்கோங்க. எந்த பக்கமும் டேமேஜ் இல்லாமல் ஒரு நல்ல கொஞ்சம் பெரிய வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 6 நாணயம் வேண்டும். 1 ரூபாய் நாணயம் 6 நாணயம் எடுத்துக்கோ. அந்த வெத்தலைக்கு மேலே சந்தன குங்குமம் வச்சுருங்க. அந்த வெத்தலையில் 6 சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. நேராக வச்சுக்கோங்க. 6 சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு ஒவ்வொரு நாணயமே அதுக்கு மேலே அப்படியே வச்சுருங்க. 6 நாணயத்தை அந்த வெற்றிலையில் வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த சிவப்பு நிற துணியில் இந்த வெத்தலை 6 நாணயம் வைத்துட்டு அந்த நாணயத்திற்கு மேலே ஒரே ஒரு சுக்கு துண்டு மட்டும் வச்சுருங்க. வைத்துட்டு அதில் வந்து பூ பார்த்தீங்கன்னா செவ்வரளிப்பூ அல்லது மல்லிகைப்பூ வச்சு முருகனுடைய பாதத்துக்கிட்ட வச்சுருங்க. உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லிகிட்டே நீங்கள் வைக்கணும். இப்போ நீங்கள் சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்கிறீங்க அல்லது குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை நினைத்து கொண்டே முருகனுடைய பாதத்தில் வச்சுருங்க. அந்த 6 நாணயமும் 6 சந்தன குங்குமம் போட்டு வைக்கும்போது ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற சொல்லிகிட்டே வைங்க. மிக சக்தி வாய்ந்த அந்த வழிபாடை செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் வந்து அப்படியே நடக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே நடக்கும். என்ன வேண்டுதல் வேண்டும்னா வைக்கலாம். முருகன் வந்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். குழந்தை பாக்கியம், திருமணம், நல்ல ஒரு வேலை, வருமானம், தொழிலோட ஒரு வளர்ச்சி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர். A to Z முருகனுக்கு நினைத்து நம்ம வழிபாடு செய்வது எல்லாமே அவர் தரக்கூடிய வல்லவர். ஆனால் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது கட்டாயமாக நமக்கு அது நடக்கும். மனசை வந்து நம்பிக்கையோட முருகனை நாமத்தை சொல்லிகிட்டே நம்ம ஒவ்வொரு வழிபாடும் ஒவ்வொரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இது செய்து முருகன் பாதத்தில் வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் வந்து சனிக்கிழமை முதல் நாள் செய்யுங்க. இப்போ சனிக்கிழமை முதல் நாள் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை என்று செய்யலாம், அல்லது அவருக்குரிய சஷ்டி வரும் பார்த்தீங்கன்னா அந்த நாள் என்று செய்யலாம். இதை செய்து வைத்துட்டு மறுநாள் காலையில் அல்லது மூன்றாவது நாள் காலையில் நீங்கள் அதை எடுத்து அந்த வெற்றிலை இருக்கு பார்த்தீங்கன்னா காய்ந்தெடுக்கும், அதை நீங்கள் எடுத்து கல்படாத இடத்துல போட்டு அந்த சிவப்பு நிற துணி இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை வச்சு முடிச்சு போட்டு முருகனுடைய பாதத்திலே வச்சுருங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் வரை அது அப்படியே இருக்கட்டும். வேண்டுதல் நிறைவேறின பிறகு நீங்கள் அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து கோயிலோட முருகன் கோவிலோட உண்டியலில் சேர்த்துடுங்க. அதில் இருக்கிற அந்த சுக்கு துண்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. அதிலே முடிச்சு போட்டு வச்சுருங்க. நீங்கள் வேண்டுதல் நிறைவேறின பிறகு அந்த சுக்கு துண்டை மட்டும் நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு போய் முருகன் கோவிலில் போய் நீங்கள் உண்டியில் போட்டுருங்க. எப்போதும் முருகன் ஆலயத்திற்கு போகிறீங்களோ அப்போ அதை போட்டுருங்க. இந்த வெற்றிலை பரிகாரம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அந்த வெற்றிலை காய்ந்த பிறகு அதை எடுத்தால் போதும். இப்போ நாளைக்கு காயாது. ஒரு சில நமக்கு இப்போ மழை பெய்யறதுனால சீக்கிரமாக காயாது. ஒரு 3 நாள் வரைய நமக்கு இருக்கும். நல்லா காய்ந்த பிறகு அதை எடுத்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அல்லது பூஜை அறை கோப்பிலுடன் சேர்த்து போட்டுடலாம். அதுவரை அப்படியே இருக்கட்டும். நீங்கள் அதை வந்து கெட்டி வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சிவப்பு நிற துணியில் அதற்கு மேலே அந்த வெத்திலே நாணயத்தை வச்சு அது அப்படியே இருக்கட்டும். அதை நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் செய்து முடித்த பிறகு அந்த வெற்றிலை காய்ந்த பிறகு அந்த வெற்றிலை எப்போது எடுக்கிறீங்களோ அப்போது அந்த நாணயத்தை எடுத்து அதே சிவப்பு நிற துணியில் வச்சு முடிச்சு போட்டு நீங்கள் முருகன் பாதத்தில் வச்சுருங்க. அது வரை அப்படியே இருக்கட்டும். காயிற வரை இருக்கட்டும் அந்த வெத்தலை. நாளைக்கு கூட நீங்கள் எடுக்கலாம், தவறு கிடையாது. எப்போ வேண்டுமானாலும் எடுக்கலாம். அந்த வெத்தலை காயிற வரை இருக்கட்டும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அல்லது திங்கட்கிழமை மாலை நேரம் கூட அந்த வெத்தலையை எடுத்துகிட்டு இதை நீங்கள் கட்டி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் எப்படி செவ்வாய்க்கிழமை காலை அல்லது மாலை நேரம் சுவாமியை வழிபாடு செய்வீங்களே, murukan valipatu, அப்போது கூட நீங்கள் செய்திடலாம். நினைத்த வேண்டியதை நினைத்தபடியே நடத்த கொடுக்கும் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். முருகனுடைய வழிபாடு வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து நல்ல ஒரு உயர்வை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார் முருகர் வந்து. கட்டாயமாக நம்மளும் ஒரு நம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னா முருகன் நம்மளுக்கு வந்து நிறைய வேண்டுதலை வந்து நடத்தி வைப்பார். நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்ம சரணாகதியோட உண்மையான பாசத்தோட நம்ம வழிபாடு செய்யும்போது முருகர் எல்லா வித சகல செல்வத்தையும் நமக்கு கொடுப்பார். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. கார்த்திகை முதல் நாள் கிருத்திகை நட்சத்திரம் இருப்பது அந்த நாள் சிறப்பான நாள், தவற விட்டுறாதீங்க. ஒருவேளை இந்த நாள் என்று உங்களால் வழிபாடு செய்ய முடியல, பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா முருகனுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கோங்க. அதாவது ஓம் சரவண பவாய நம இல்லை ஓம் கார்த்திகேயா நமக அப்படிங்கிற நாமத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு முருகனுடைய அருள் கிடைக்கும். சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். பீரியட்ஸாக இருக்குது, பூஜை அறைக்குள்ளே போக முடியல அப்படி இருந்தாலும் நீங்கள் முருகனை மனதார பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அதற்கப்புறம் இன்னொரு முக்கியமான பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். முருகனுக்கு வந்து இந்த கார்த்திகை மாதத்துலையோ அல்லது நீங்கள் அடுத்த மார்கழி மாதத்துலையோ நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்க, 48 நாள் பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னு ஒரு சில சகோதரி கேட்டிருந்தீங்க. தைப்பூசத்தில் 48 நாள் வர்ற மாதிரி டேட் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த பதிவு நான் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க பாருங்கள். 48 நாள் முருகனுக்கு நீங்கள் எப்போ பூஜை பண்ணணும் விருப்பப்படுறீங்களோ தைப்பூச அன்று 48 நாள் முடிகிற மாதிரி அந்த டேட் என்னைக்கு அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்குறேன். அதுவும் சேனல்லே இருக்கும், பார்த்துக்கோங்க. வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா 48 நாள் பூஜை நிறைய பேர் வந்து இந்த கார்த்திகை மாதமே ஸ்டார்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க இல்லையா, இந்த மாதத்துலேயே நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. தைப்பூசம் திருநாள் அன்று 48 நாள் வேண்டும் அப்படின்னு நினைச்சவங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன், கேட்டவங்களுக்காக நான் கொடுத்துருக்குறேன். கட்டாயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.